பீகார் நிலைமை
தமிழ்நாட்டுக்கும் வரக்கூடாதுன்னு
வரக்கூடாதுங்கிறார். என்ன அர்த்தத்தில் சொல்றாருன்னு எனக்கு புரியல. நான் என்ன நினைக்கிறேன், பீகார்ல நிதிஷ்குமார் ஆட்சி வந்த பிறகு முழு மதுவிலக்கு கொண்டு வரப்பட்டது. அதன் மூலம் சாலை விபத்துகள் கணிசமாக குறைந்தன. அதாவது மது ஒழிக்கப்பட்டு மதுவிலக்கு வராது அப்படிங்கிறத உறுதி செய்கிறாரா எனக்கு புரியல. பீகாரை போல நிலைமை தமிழ்நாட்டுக்கு வருதுன்னு அவர் அரசியல் பார்வையில் சொல்றாரு, எல்லாரும் புரிஞ்சுக்கலாம். நான் கேட்கறது ரெண்டு மூணு,
இல்லை, ஜனநாயக அத்துமீறலை கோடிட்டு காட்டி பேசியிருக்கிறார். அங்கே நடக்கிற ஜனநாயக அத்துமீறல் ஒவ்வொரு மாநிலத்திலும் வந்து தமிழ்நாட்டுக்கும் நான் இது போன்ற நிலைமை வந்து வரக்கூடாது என்ன அப்படின்னு எச்சரிக்கை விதமாக தான் பேசுகிறேன்.
கூட்டணியில் இருக்கிற அத்தனை கட்சிகளும் ஒரே மனநிலையும் ஒரே மன மனப்போக்கோடு செயல்படுகிறார்களா? அதை அந்த கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிற திமுக போன்ற கட்சிகள் ஏற்கிறதா இல்லையா? அந்த கேள்வி தான் நான் கேட்கிறேன். அந்த விஷயத்துல கூட்ட இந்திய இந்தியா பிளாக்கில் இடம்பெற்றிருக்கிற எல்லா கட்சிகளும் திமுக ஒத்து போகிறதா என்ற கேள்வியை நான் முன் வைக்கிறேன். ஒருவேளை திமுக கூட்டணியில் கூட்டணி கட்சிகளுக்கு அதிருப்தி நேர்ந்தால், குறிப்பாக காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், விசிகா, விசிகாவும் அடுத்ததுதான் வருதுங்கிறதுல காங்கிரஸ் கொள்கை ரீதியாக மார்க்சிஸ்ட் இந்திய கம்யூனிஸ்டும் எதிர்த்து வர்றாங்க. விஜய் நடத்திய மாநாடுகளில் பார்த்தீங்கன்னா மத்தியில் இருக்கிற பாசிச பாஜகன்னு சொல்றாரு, மாநிலத்தில் இருக்க திமுக அரசையும் விமர்சிக்கிறார்.
ஓ, அவசர அவசரமாக போய் கலந்துட்டாரு சொல்லுவாங்க.
அப்படி இன்னொரு ஒரு யூகம், எல்லாமே யூகத்தின் தானே, அரசியல்ல பாதி யூகம் தானே ஆட்சி.
நீங்கள் நீங்கள் மாநாட்டில் விஜய் பேசுனதை பற்றி சொன்னீங்க. பிஜேபி பற்றி பேசுகிறப்ப கூட இந்த வார்த்தை கடுமையான வார்த்தை யூஸ் பண்ணல. அதிமுக பற்றி பேசுகிறப்ப அதிமுக தலைவர்களே கடுமையான வார்த்தையை தான் யூஸ் பயன்படுத்தவே இல்லை. ஒரு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவரை போய் அங்கிள்னு பேசுறது முறையா?
ரொம்ப காமெடியாக தான், கொச்சையான பேச்சு, அதெல்லாம் பேசணும்.
Patrikai dot com நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நிகழ்ச்சி நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் பாகி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஜெயராமன்.
சமீபத்தில் பீகார் சென்றிருந்த தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அங்கு ராகுல் காந்தி ஏற்பாடு செய்திருந்த மிகப்பெரிய ஒரு பேரணி, வாக்கு மோசடி நாடு முழுவதும் நடைபெற்று இருக்கிறது. பீகாரில் நடைபெற்ற அந்த வாக்கு மோசடி, அதற்கு நீதி கேட்டு நடைபெற்ற அந்த பேரணி நாடு முழுவதும் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்து முதல் முதலாக வந்து பேசிய ஊடகங்களில் பத்திரிகை டாட் காமும் ஒரு ஊடகம். அதாவது ராகுல் காந்தி இதை மையப்படுத்தி மக்களை செல்வார், சென்றால் என்ன ஆகும்னு அவங்கள்ட்டே கேட்டிருந்தேன். நிச்சயமாக ஒரு மாற்றத்தை ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதே போல் இப்போ வந்து கடந்த சில நாட்களாக பீகாரில் வந்து தன்னுடைய செயல்பாட்டை ஆரம்பிச்சு விட்டார் ராகுல் காந்தி. அந்த நிகழ்வு வந்து ஒட்டுமொத்தமான குழந்தைகள் முதற்கொண்டு வேறு விதமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிர்ப்பாக காங்கிரஸ் கொடி கையில் வைத்து கொண்டு பீகாரில் இருக்கிற குழந்தைகள்லாம் அப்படி ஒரு நிலையை வந்து ஒரு புரட்சியை வந்து ஏற்படுவதற்கு ராகுல் காந்தி ஒரு விதையை போட்டு விட்டார். அந்த பேரணி அந்த அந்த நிகழ்வுகள்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக விஸ்வரூபம் எடுத்து வருகிறது. அந்த நிகழ்வை வந்து தமிழக முதலமைச்சர் வந்து போய் கலந்துக்கிட்டு பேசினார். என்ன பேசினார்னா, பீகார் நிலைமை தமிழ்நாட்டுக்கும் வரக்கூடாது அப்படின்னு பேசியிருக்காரு. உங்கள் பார்வை?
ஒரு விஷயம், அந்த இது வந்து மீண்டும் இந்தியா கூட்டணி ஒன்றிணைப்பதற்கான முயற்சின்னு நான் நினைக்கிறேன். அந்த விஷயத்துல ராகுல் காந்தி, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ராகுல் காந்தி நடைப்பயணம் மேற்கொண்டார் காஷ்மீர் டு கன்னியாகுமரி. அந்த முயற்சியினால நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கு கணிசமான இடம் அதிகரிச்சு. கிட்டத்தட்ட
இல்லை, அது சம்மந்தம் நம்ம நம்ம Patrikaidotcom நம்ம விரிவாக பேசணும்.
சொல்லு, அதான் நான் அதை மாதிரி ராகுல் காந்தி எடுக்கிற முயற்சிக்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு இருக்கு. அதெல்லாம் அந்த கருத்துல எனக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. அதெல்லாம்
இல்லை, மக்களை வந்து அப்போ நம்ம இனிமேல் வந்து ஜனநாயகத்தினுடைய புதிய நம்பிக்கையை அவரை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இருக்கு, அதெல்லாம் ஒன்று. நான் என்ன நீங்க கேட்ட கேள்வி என்னன்னா, தமிழக முதலமைச்சரும் திராவிட முன்னே முன்னேற்ற கழக தலைவருமான மு க ஸ்டாலின் பங்கேற்பது குறித்து அவர் சொல்ற பங்கேற்றது வரவேற்கிறது. கூட்டணி கட்சி, அவர் தன்னை சகோதரராக ராகுல் காந்தி நினைக்க, தம்பியாக நினைக்க, my dear young brother அப்படின்னு பேசியிருக்காரு. அதெல்லாம் வரவேற்பு, அதெல்லாம் பாராட்டத்தக்கது. ஆனால் பீகார் நிலைமை
தமிழ்நாட்டுக்கும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
வரக்கூடாதுங்கிறார். என்ன அர்த்தத்தில் சொல்றாருன்னு எனக்கு புரியல. நான் என்ன நினைக்கிறேன், பீகார்ல நிதிஷ்குமார் ஆட்சி வந்த பிறகு முழு மது விலக்கு கொண்டு வரப்பட்டது. அதன் மூலம் சாலை விபத்துக்கள் கணிசமாக குறைந்தன அப்படின்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது. அது மாதிரி தமிழகத்தில் கள்ளச்சாராய சாவுகளை ஆண்டுதோறும் ரெண்டு ஆண்டுகள் தொடர்ந்து பார்த்தோம். அது மாதிரி நாளை கள்ளச்சாராய சாவும் இருக்காது, மதுபானம் அருந்தி சீரழிகிற ஒரு சமுதாயமாக தமிழ்நாடு இருக்காது. முழு மது விலக்கை பீகாரை போன்ற நிலைமை வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரா? மது அதாவது மது ஒழிக்கப்பட்டு மது விலக்கு வராது அப்படிங்கிறத உறுதி செய்கிறாரா? எனக்கு புரியல. பீகாரை போல நிலைமை தமிழ்நாட்டுக்கு வருதுன்னு அவர் அரசியல் பார்வையில் சொல்றாரு, எல்லாரும் புரிஞ்சுக்கலாம்.
இல்லை, ஜ ஜனநாயக அத்துமீறலை கோடிட்டு காடி பேசியிருக்கிறார்.
நான் கேட்கிற ரெண்டு மூணு,
அங்கே நடக்கிற ஜனநாயக அத்துமீறல் ஒவ்வொரு மாநிலத்திலும் வந்து விரிவடைகிற பட்சத்தில் தமிழ்நாட்டுக்கும் நான் இது போன்ற நிலைமை வந்து வரக்கூடாது என்ன அப்படின்னு எச்சரிக்கை விதமாக தான் பேசியிருக்கிறார். ஜ ஜனநாயகத்தை காக்க வேண்டிய கடமைங்கிறது ஒவ்வொருத்தருடைய மனிதருடைய கடமை இல்லைங்களா? அந்த அர்த்தத்தில் கூட பேசியிருக்கலாம்ல.
பீகார்ல ஆட்சி செய்வது நிதிஷ்குமார். இந்த நிதிஷ்குமார் அவருடைய கட்சி காங்கிரஸ் மற்ற கூட்டணி கட்சிகள் அந்த அணியில் இருந்தபோதுதான் இந்தியா கூட்டணி பிளாக் உருவாக்கப்பட்டது. இந்தியா பிளாக் உருவானதே நிதிஷ்குமார் அந்த கூட்டணியில் இடம்பெற்ற காலத்துல தான். அதே அதே நிதிஷ்குமார் சில கருத்து வேறுபாடு காரணமாக அங்கே போயிட்டு போயிட்டாரு. ஆம் ஆத்மி கூட இந்தியா கூட்டணி சில பேருக்கு கருத்து வேறுபாடு இருக்கு. அதெல்லாம் அது டிஃப்ரெண்ட் இஷ்யூ, நான் அது போக விரும்பல.
இல்லை, அவர் எதனால வந்து இங்கே இங்கே வந்தார், நம்ம அதையும் பேசணும்ல. பிஜேபி கூட்டணியிலேருந்து இங்கே எதுக்கு வந்தார், நம்ம அதையும் வந்து
ரைட்டு, நான் அதையும் சொல்கிறேன். பிஜேபியில் இருந்தார், போனார், வந்தார், ரெண்டு மூணு தடவை போயிட்டு போயிட்டு வந்தார், அதெல்லாம் நமக்கு சொல்லுவேன். அந்த பீகாரில் இப்போ என்ன நிலைமை? அப்படி பீகார் நிலைமை நமக்கு வரக்கூடாது அப்படின்னா, பீகாரில் இப்போ தேர்தல் நடக்குது. தமிழகத்துக்கு, மேற்கு வங்கத்துக்கு, பிற மாநிலங்களுக்கு அடுத்த ஆண்டு தேர்தல் நடக்கு நடைபெற நடைபெற போகிறது. அதற்குள்ள எவ்வளவு மாற்றங்கள் வரும்? கூட்டணிகள் மாறலாம், கட்சிகள் மாறலாம், ஆளும் நிலைமை மாறலாம், தேர்தல் ஆணையத்தினுடைய சிஸ்டமே மாறலாம். எவ்வளவு மாற்றங்கள் வரக்கூடியது எட்டு எட்டு மாதத்துக்கு மேலே இருக்கு. அதனால் அந்த நிலைமை இங்கே வரக்கூடாது அப்படின்னா, நிதிஷ்குமார் பீகாரில் நடக்கிற புகார் அல்லது குற்றச்சாட்டு, நம்ம அதை பற்றி விவாதம் போகல. அங்கே நீங்கள் இயக்கம் நடத்துறீங்க. அதே மாதிரி ஒரு சூழல் தமிழ்நாட்டுக்கு வந்தால் தமிழ்நாட்டிலே அந்த மாதிரி போராட்டம் நடத்தி மக்களை தங்கள் வசம் ஈர்க்க வேண்டும். அதுதான் செய்யணும் ஒன்று. ஸோ பீகார் நிலைமை தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னா அங்கே இருக்கிற மது மதுவிலக்கு இங்கே வரக்கூடாதுன்னு அர்த்தமா? இது மிக மிக முக்கியமான ஒன்று சொல்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளுடைய கூட்டணியில் தான் இடம்பெறுது, மாற்றுக்கிறது கிடையாது. தன்னுடைய பிரதர்னு சொல்றார், எங்க பிரதர், my dear brother ராகுல் காந்தின்னு சொல்றார், வரவேற்கத்தக்கது. இதே காங்கிரஸ் கட்சி பல மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆன பணிகளை தொடங்குது. தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை ஆதரித்து பேசுது.
பல மாநிலங்கள் எடுத்து முடிச்சுட்டாங்க அவங்க ஆள்ற மாநிலங்களில்.
முடிச்சு முடிச்சுட்டாங்க. பீகார்லையும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு முதலமைச்சர் எடுத்துட்டாரு.
ஏன்னா பீகாரும் தமிழ்நாடும் சமூக நீதிக்கான ஒரு அடித்தளம் பெற்ற மாநிலங்கள்.
ஆமா,
அந்த அடிப்படையில் தான் அவர் அவரும் பேசியிருக்காரு.
அதே மாதிரி இங்க வருமா? பீகாரினுடைய அந்த நிலை இங்க தமிழ்நாட்டுக்கு வருமா? அந்த கேள்வி இருக்கிற. அப்புறம் ஸ்டாலின், மு க ஸ்டாலின் அவர்கள் எதை சொல்லுகிறார்? எந்தெந்த விஷயங்கள் அம்சங்கள் பீகார்ல இருக்கிறது தமிழ்நாட்டுக்கு வரும், வரக்கூடாது, வர வேண்டும் என்ற பார்வையை முன்வைக்கிறார் என்பது பெரிய கேள்விக்குறி. ஜாதிவாரி கணக்கெடுப்பை பொறுத்தவரை எங்களுக்கு தெரியாத மத்திய அரசு தான் அப்படின்றாங்க. மதுவிலக்கு மாநில பட்டியலில் இருக்கு, ஆனால் மத்திய அரசு தான் செய்யணும்னு அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு குழப்பமாக இருக்கு. இவர் எதை சொல்லுகிறார், அதை எதை சொல்ல வருகிறார்னு தெரியல. இன்னொரு விஷயம், இதே நிதிஷ்குமார் இந்தி தேசிய மொழி என்றும் இந்தி இனிப்பு இணைப்பு மொழியாக இருக்க வேண்டும் என்று சொன்னவர் தான். நிதிஷ்குமார் மட்டுமல்ல, மற்ற கட்சி லாலு பிரசாத் யாதவே சொல்லியிருக்கார், தமிழர்கள் தமிழர் தென்னாட்டை சேர்ந்தவர்கள் இந்தியை படிக்க வேண்டும் என்று லாலு பிரசாத் யாதவ் ஆர்ஜேடி தலைவர் சொல்லியிருக்கார். அவரோட மகன் தான் தேஜஸ்வி யாதவ் அவர் கலந்துக்கிட்டு இருக்கார். ஸோ அதெல்லாம் ஸ்டாலின் அவர்கள் ஆதரிப்பார்களா? தேசம் முழுக்க அவர் பிகாரிகள் மட்டும் இல்லை, இந்திய மொழியை நாடு நாட்டில் உள்ள அனைவருமே கற்க வேண்டும், பேசணும்னு பேசி சொல்லியிருக்கார். ஸோ மு க ஸ்டாலின் அவர்கள் கூட்டணி நிர்பந்தத்துக்காக அவர் கலந்து கொள்ளலாம், தவறு இல்லை. அது அரசியல் பார்வையில நான் குற்றம் சொல்ல மாட்டேன்.
இப்போ நம்ம அந்த கூட்டணி நிர்பந்தங்கிறத விட ஒரு ஜனநாயகத்தினுடைய மாண்பு, அந்த மாண்பை காக்க வேண்டிய கடமை வந்து ஒவ்வொரு எதிர்கட்சிகளுக்கும் இருக்குது. எதிர்கட்சிகள் மட்டும் இல்லை, ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்குது. அந்த தார்மீக அடிப்படையில் தான் நான் வந்து அவர் கலந்துருக்காரே தவிர
கொஞ்சம் அதை ரிப்பீட் பண்ணுங்க. ஜனநாயகத்தினோட கூட்டு ம்
ஜனநாயகத்தை ஜனநாயகத்தை காக்க வேண்டிய அந்த மாண்பை காக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்குது.
இருக்கு.
அந்த அடிப்படையில் தான் அதில் போய் கலந்துருக்கிறார் கலந்துருக்கிறார். என்ன அதில் அந்த அடிப்படையில் தான் போய் அவன் போய் பார்த்துருக்காரே தவிர அதில் போய் பங்கெடுத்து அதில் வந்து பேச வேண்டிய விஷயத்தை பேசியிருக்கிறார்.
சரி,
வேற ஒன்றும் அதில் வந்து
நான் சொன்னது கூட்டணி தர்மம். நீங்கள் இது இது ஜனாதை காப்பது என்கிற ஒரு மையப்புள்ளியில் இணைந்து செயல்படுவது நான் மாற்று கருத்து இல்லை. அதுக்கெல்லாம் வழிமுறைகள் பல இருக்கு, நீதிமன்றம். நான் வந்து கூட்டணி கூட்டணியில் இருக்கிற அத்தனை கட்சிகளும் ஒரே மனநிலையும் ஒரே மன ம மனப்போக்கோடு செயல்படுகிறார்களா? அதை அந்த கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிற திமுக போன்ற கட்சிகள் ஏற்கிறதா இல்லையா? அந்த கேள்வி தான் நான் கேட்கிறேன். அந்த விஷயத்துல கூட்ட இந்திய இந்தியா பிளாக்கில் இடம்பெற்றிருக்கிற எல்லா கட்சிகளும் திமுக ஒத்து போகிறதா என்ற கேள்வியை நான் முன்வைக்கிறேன். இது சாத்தியம் இல்லை கூட்டணி தர்மம். நான் என்ன எதை சொல்ல வரேன்னா, அவங்கள அந்த அளவுக்கு முடியாத போது பாஜகவும் அண்ணா திமுக எப்படி ஒரே மாதிரி பார்வையை வைக்க முடியும்? ஆக இவங்களும் அப்படி இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் அதை ஏற்றுக்கிறேன், அதே மாதிரி இவங்களையும் ஏற்றுக்கணும்னு நான் சொல்ல வரேன். அதுதான்
அதாவது தமிழக அரசியலில் கடந்த சில நாட்களாக ஒரு பேச்சு நிலவிட்டே இருந்தது. விஜய் வந்து ராகுல் காந்தி சந்திப்பார், ராகுல் காந்தியை பார்த்து பேசுவார் அப்படின்னு ஒரு பேச்சு இருந்தது. அதற்கு முன்பாக அதற்கு முன்பாக தமிழக முதலமைச்சர் போய் அதில் கலந்துருக்கிறாரு. இது எதை உணர்த்துகிறது?
ஊடகங்களில் இருக்கிற யூகத்தின் அடிப்படையிலான சில கருத்துக்களை நான் என்னோட கருத்தல்ல, உறுதி செய்யப்பட்ட கருத்தும் இல்லை. அதாவது ஒருவேளை திமுக கூட்டணியில் கூட்டணி கட்சிகளுக்கு அதிருப்தி நேர்ந்தால், குறிப்பாக காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், விசிகா விசிகாவும் அடுத்ததுதான் வருது. முதல்ல காங்கிரஸை கொள்கை ரீதியாக தி மார்க்சிஸ்ட் இந்திய கம்யூனிஸ்டும் எதிர்த்து வர்றாங்க. விஜய் நடத்திய மாநாடுகளில் பார்த்தீங்கன்னா மத்தியில் இருக்கிற பாசிச பாஜகன்னு சொல்கிறாரு, மாநிலத்தில் இருக்க திமுக அரசையும் விமர்சிக்கிறார். அது கொள்கை கூட்டு கொள்கை அடிப்படையில் சாடுகிறார், விமர்சிக்கிறார். அரசியல் அடிப்படையில் திமுக விமர்சிக்கிறார். ஆனால் இப்போது அண்ணா திமுக அவர் விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டார். ஆனால் காங்கிரஸை பற்றி அவர் எது எப்போதுமே பேசியதில்லை, நெகட்டிவாக பேசினதில்லை. அப்படின்னா விஜய்க்கும் காங்கிரஸுக்கும் ஏதேனும் ஒரு புரிதல் ஏற்படுமோ என்ற யூகம் பரப்பப்பட்டது.
அதற்கு உறுதி அதை உறுதி செய்கிறவர்
அதற்கு அதற்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டாரா முதலமைச்சர்?
ஆ அதுதான் நம்ம கேட்கிறேன். இப்போ அதுதான் நான் சொல்ல வரேன். இப்போ ராகுல் காந்தி கூட்டத்தில் பேரணியில் விஜய் கலந்து கொள்வார் என்ற பேச்சும் அடிபட்டது. அது உண்மையா பொய்யா தெரியாது. ஆனால் இப்படி ஏற்பட்டால் சூழல் ஏதேனும் மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து விடுமோ? நான் சூழல் மாறுவதற்கான வாய்ப்புனா காங்கிரஸ் தமிழ்நாட்டில் பிஜி தவெகவோட கூட்டணி வச்சிருமோ என்கிற ஒரு யூகத்தின் அடிப்படையில் வேண்டுமானாலும், இதெல்லாம் எல்லாமே யூகத்தின் அடிப்படையில் தான் நான் சொல்லுவேன், இஃப் பட்டுன்னு சொல்ற மாதிரி அதை முறி தடுப்பதற்காக கூட மு க ஸ்டாலின் வந்து அந்த பேரணியில் பங்கேற்கலாம்.
ஓ, அவசர அவசரமாக கலந்துட்டாரு சொல்ல வரீங்களா?
அப்படி இன்னொரு ஒரு யூகம், எல்லாமே யூகத்தின் தானே, அரசியலில் பாதி யூகம் தான் இருக்கா ஆட்சி.
நீங்கள் நீங்கள் மாநாட்டில் விஜய் பேசுனதை பற்றி சொன்னீங்க. பிஜேபி பற்றி பேசுகிறப்ப கூட இந்த வார்த்தை கடுமையான வார்த்தை யூஸ் பண்ணல அவர். அதிமுக பற்றி பேசுகிறப்ப அதிமுக தலைவர்களை கடுமையான வார்த்தையில யூஸ் பயன்படுத்தவே இல்லை. ஒரு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவரை போய் அங்கிள்னு பேசுறது முறையா?
அது ரொம்ப காமெடியாக தான் இருக்கு, கொச்சையான பேச்சு, அதெல்லாம் பேசக்கூடாது. ஒரு அரசியலுக்கு வந்த பிறகு திரைப்பட நடிகராக விஜயகாந்த் அது எனக்கு நான் ஏற்கவில்லை. அங்கிள் என்று சொல்லுவது அது ஒரு கேலியாக கிண்டலாக பேசுவது, அதில் கூட ஒரு அரசியல் பண்பு இருப்பதாக நான் கருதவில்லை. இதுபோல பேசுவதை அவர் தவிர்க்க வேண்டும் என்று தான் நான் கருதுகிறேன்.
இது போன்ற நிகழ்வுகள்லாம் இனிமேல் நடக்காத அளவுக்கு அவர் என்னென்ன வந்து பயிற்சிகள் எடுக்க வேண்டும்.
அரசியல் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு
போதிய அரசியல் விழிப்புணர்வு இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
அதை தான் நான் சொல்லுவேன். அவருக்கு இன்னும் பயிற்சி தேவை, இன்னும் திரைப்பட நடிகராக இருக்கிறார் என்பது என்னோட பார்வை.
நிகழ்ச்சி பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு எதை எங்கிறது இணைகின்றீர்கள்.
மிக்க நன்றி.